சிந்தை பெறுவதற்கு பக்தி தான் காரணம். அப்போ அந்த தயை சிந்தை வருவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கம் அவசியம். இப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ராமலிங்க சாமிகளை வலியுறுத்தி பேசுகிறார் என்றால், வேறு மனிதனை கடை தேற்றுவதற்கு என்ன உபாயம்னு கேட்டான். பக்தி செலுத்து, பக்தி செலுத்த முடியலையே ஐயா, நீ சொல்ற பக்தி செலுத்தணும், பக்தி செலுத்த முடியாது எனக்கு தெரியும். ராமலிங்க சாமி சொல்வார், நான் கடவுளை வழிபாடு செய்யணும்னு சொல்லுவேன், அவனால் முடியாது. என்ன காரணம்? ஒரு பக்கம் பாசபாதம் சூழ்ந்துக்கும், ஒரு பக்கம் முன் செய்த வினைகள் சூழ்ந்துக்கும், ஒரு பக்கம் காமதேகம், ஒரு பக்கம் வறுமை, ஒரு பக்கம் கடன் சுமை, ஒரு பக்கம் குடும்பத்தை பிரச்சனை, சுற்றுப்புற சூழ்நிலை சரியில்லை, ஊர்பட்ட பகைகள் தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது எப்படி நீ இதை உருகி தியானிக்க முடியும்? முடியாதுன்னு தெரியும். ஆனால் நீ என்ன செய்யற, இவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மாதம் ஒருவர் கன்னதானம் செய், ஐயா நாமத்தை சொல். அட நாமத்தை தான் சொல்ல முடிய விடமாட்டுக்குது என்னன்னா, நான் ஒரு சொல்ல நினைக்கிறேன், உன் நாமத்தை சொல்லி சொல்லி ஆசி பெற நினைக்கிறேன், முடியலையே ஐயா, ஏதோ என்னை போட்டு உலட்டிக்கிட்டு கிடக்குது ஐயா. நாமத்தை சொல்லனா உட்காந்து 10 நிமிஷம் நாமத்தை சொல்ல தூக்கம் வருது, நான் எப்படியா கடை தேருவதுன்னா விடாத பிடி தெரியும்ப்பா எனக்கு. இந்த மாதிரி உட்காந்து நாமத்தை சொல்லி இருக்கும்போது பல்வேறு சிந்தனை வரதான் செய்யும். அதுக்கு அது சோர்வடையாதே, விடாமல் பிடிச்சிக்கோ, ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நாமத்தை சொல்லு, என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு அருள் செய்யறேன். ஆனால் என்ன கேட்கணும்? <clears throat> இப்போ மாணிக்க வாசகா, நீங்களாம் பெரியோர் ஐயா, தாய் ராமலிங்க சாமிகளே நீங்களாம் பெரியோர் ஐயா, என்னையும் கடத்தேற்ற ஐயா, என்னை கடத்தேற்றி நானும் நான் தெளிவடைய விரும்புகிறேன், எப்படியாவது என்னை கை தூக்கி விடப்பா நான் கேட்குறோம். அப்போ கை தூக்கி விட, ஒரு மனிதன் கை தூக்கி விடுறதுக்கு யார் தயவு தேவைப்படும்? நிலை உயர்ந்தவன் தயவு தேவைப்படும். கருணையை கருவாக அறக்கடலாக கொடுக்கும் புண்ணியவான்கள். புண்ணியவான் காசு இல்லாமல் ஒருவனுக்கு அந்த நிலை வருமா? அப்போ புண்ணியவான்கள் நினைக்க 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 நாமத்தை சொல்ல சொல்ல ஒருவன் நிச்சயமாக நிலை வருவான். அவருடைய விளைவுகள் தொடர்ந்து வர பிறவிகள் அற்றுப்போக்க வேண்டும். தொடர்ந்து வர பிறவிக்கு அற்றுப்போக்கிறதுக்கு என்ன உபாயம்? அதான் ராமலிங்க சாமி சொன்னார், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போது எல்லா வகையான கொனைகளும் நீங்கி போடும்.